ட்ரம்ப் அதிபரா வந்தனால மற்ற நாடுகள் வேணா பயப்படலாம்ப்பா, எங்களுக்கு அந்த மாதிரி பயம்லாம் சுத்தமா கிடையாது, நாங்க எப்பவும் போலதான் இருப்போம். இப்படி நாங்க ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து ஒரு சூப்பரான விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்மளோட ஃபாரின் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அதிரடி தான். இவர் எப்பயுமே மாசான ஸ்பீச்சை கொடுக்கல அப்படின்னா இவருக்கு தூக்கமே வராது போல. அப்படிதான் இப்ப ட்ரம்ப்போட வருகையை பத்தி ஒரு சூப்பரா ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இவர் வந்து மும்பையில உள்ள ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி வந்திருக்காரு. அங்க அவர்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அவர்கிட்ட கேட்ட முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்ப திரும்பவும் அமெரிக்கன் பிரசிடென்டா ட்ரம்ப் வந்துட்டாரு, இதனால இந்தியா அமெரிக்க உறவுகள்ல ஏதாவது மாற்றம் ஏற்படுமா, ட்ரம்ப்னால இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு இது மாதிரி கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. இந்த ஒரு கேள்வியை கேட்டவுடனே கொஞ்சம் கூட யோசிக்காம நம்மளோட jaishankar என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா அமெரிக்க உறவுகள் அப்படின்றது யாரு வந்தாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நாங்க ஒபாமா இருந்த காலகட்டத்தில இருந்து இப்ப அடுத்து வந்திருக்கிற ட்ரம்ப் வரைக்கும் எல்லாரு கூடயுமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல தான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். பைடன் கூடயும் சரி, ஒபாமா கூடயும் சரி, ட்ரம்ப் கூடயும் சரி, எப்பவுமே நாங்க நல்ல ரிலேஷன்ஷிப்ல தான் வந்திருக்கோம். இதனால எங்களை பொறுத்த வரைக்கும் யார் அதிபரா வந்தாலும் கவலையே இல்லை. நாங்க எங்களோட நிலைப்பாட்டுல இப்படியே தான் வந்திருப்போம். சில நாடுகள் வந்து ட்ரம்ப் வந்திருக்கிறனால இப்ப ரொம்ப நர்வஸ் ஆகி கலக்கத்துல வந்திருக்காங்க, எங்களுக்கு அந்த மாதிரி பயமே கிடையாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து பிரதமர் மோடி அவர்களை ரொம்ப பெருமையா வந்து பேசியிருக்காரு. நாங்க இந்த அளவுக்கு யாரையுமே கண்டுக்காம இருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் பிரதமர் மோடி அவர்களோட லீடர்ஷிப் தான். ஏன்னா இவருக்கு வந்து உலக தலைவர்களை எப்பேற்பட்ட தலைவர்களா இருந்தாலும் சரி அவங்கள வந்து ஈஸியா கவர்ற திறமை வந்து நம்ம பிரதமர் மோடிக்கு வந்து இருக்கு. இதை வந்து நான் சும்மாலாம் சொல்லலை, இவர் கூட நான் நிறைய விஷயங்கள் பேசி பழகுனதுதான் இவரோட திறமை என்ன அப்படின்றது எனக்கு வந்து புரிஞ்சிருக்குன்னு இது மாதிரி பிரதமர் மோடியை பத்தி சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஃபாரின் மினிஸ்டர் என்ன ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, பிரதமர் மோடிக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கு. நீங்களே பாருங்க, ட்ரம்ப் வந்து அதிபரானவுடனே எத்தனையோ தலைவர்கள் வந்து அவருக்கு வந்து விஷ் பண்ணாங்க. இந்த லிஸ்ட்ல பிரதமர் மோடி மூணு இடத்துக்குள்ளதான் வந்து இருப்பாரு. அவ்வளோ ஃபாஸ்டா ட்ரம்ப்புக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ட்ரம்ப்பும் பிரதமர் மோடிய எத்தனையோ இடத்துல என்னோட நண்பன் மோடி, என்னோட நண்பன் பிரதமர் மோடி அப்படின்னு இது மாதிரி பல இடத்துல வந்து சொல்லியிருக்காரு. இதுல இருந்தே புரிஞ்சுக்க வேணாமா இந்திய அமெரிக்க உறவுகள் அப்படின்றது எவ்வளவு தூரம் இருக்கு, ட்ரம்ப் பிரதமர் மோடி அவர்களோட உறவுகள் அப்படின்றது எவ்வளவு தூரம் இருக்குன்னு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க. உண்மையிலே இவர் கொடுத்திருக்கிற ஸ்பீச் வந்து எதை உணர்த்துது அப்படின்னா, உலகத்தை யார் எங்க ஆண்டுட்டு போனாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலையே இல்லை, நாங்க எப்பயுமே எங்களோட இண்டிபெண்டன்ட் ஃபாரின் பாலிசியில தான் வந்து இருப்போம். அது வந்து அமெரிக்க அதிபர் பைடனா இருந்தாலும் சரி, ட்ரம்ப்பா இருந்தாலும் சரி, நாங்க யாருக்குமே பயப்பட மாட்டோம் அப்படின்றத நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து சூப்பரா சொல்லியிருக்காருங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு தான் ட்ரம்ப்போட வருகை நினைச்சு பயம் இல்லை, ஆனா மற்ற நாடுகள் ரொம்ப பெரிய கலக்கத்துல தான் வந்திருக்காங்க.
ட்ரம்ப்போட வருகையை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு இது மாதிரி பொத்தாம் பொதுவா வந்து பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்த சொன்னவொடனே ஒரு சில பேத்துக்கு யோசனை வந்து வரலாம், ட்ரம்ப்போட வருகை யாருக்குப்பா பாதிப்பை ஏற்படுத்தும், எதுக்கு இவர் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இப்ப ட்ரம்ப் அவர்கள் திரும்ப அதிபர் ஆனனால சைனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இது போன்ற நாடுகளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட போகுதுங்க. இதுலயும் வந்து பங்களாதேஷ் தான் ரொம்ப கடுப்புல வந்திருக்காங்க. ஐயோ ஏன்டா இவர் திரும்ப வந்தாரோ, இவர்னால எங்களால நிம்மதியா இருக்க முடியாது அப்படின்னு பங்களாதேஷ் கவர்மெண்ட் வந்து இப்பவே ட்ரம்ப்புக்கு எதிராக ஒரு சில கண்டிஷன் எல்லாமே வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க ஏன் ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்றீங்க, அதெல்லாம் சப்போர்ட் பண்ணவே கூடாது அப்படின்னு பங்களாதேஷ்ல உள்ள மக்களை அரெஸ்ட் பண்ற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். என்ன வந்து ஆயிருக்கு அப்படின்னா, இப்ப ட்ரம்ப் அவர்கள் வின் பண்ணவனே இந்த ஒரு வெற்றியை அமெரிக்கால மட்டும் இல்லாம பல இடங்கள்ல மக்கள் வந்து கொண்டாடினாங்க. அந்த வகையில பங்களாதேஷ்ல உள்ள மக்களும் ட்ரம்ப் வந்துட்டாருப்பா, என்னோட தலைவன் திரும்ப வந்துட்டாருன்னு ட்ரம்ப்போட வெற்றியை நிறைய மக்கள் வந்து கொண்டாடி இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்த பங்களாதேஷ் இடைக்கால அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதை எப்படி நீங்க வந்து கொண்டாடலாம், இவரோட வெற்றியை நீங்க கொண்டாடவே கூடாது, அதனால அவங்கள பிடிச்சி ஜெயில போடுங்க, பிடிங்க சார், பிடிச்சி ஜெயில போடுங்க அப்படின்ற மாதிரி யாரெல்லாம் ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ணும்போது இந்த மாதிரி போஸ்டர்ஸை கையில பிடிச்சி இது மாதிரி பேனர்ஸ்லாம் வந்து வச்சு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த பேனர்ஸ் எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கி யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்கள கூண்டோட வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது பங்களாதேஷ் இடைக்கால அரசு எந்த அளவுக்கு ட்ரம்ப் மேல கடுப்புல இருக்காங்க அப்படின்றத மட்டும் தெளிவா வந்து புரியுது. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இப்ப பங்களாதேஷ் இடைக்கால அரசு ட்ரம்ப் மேல இவ்வளோ கோபம் அடைகிறதுக்கான காரணம் என்ன, ஏன் இந்த அளவுக்கு வன்மத்தை கக்குறாங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இதுக்கு காரணம் ட்ரம்ப் பண்ண ஒரு சில வேலைகள் தாங்க. ஏன்னா ட்ரம்ப் எலெக்ஷனுக்கு முன்னாடியே என்ன வந்து சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இதோ பாருங்க, பங்களாதேஷ்ல சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கொடூரமான தாக்குதல் வந்து நடக்குது, இந்த ஒரு தாக்குதலை ஏத்துக்கவே முடியாது, இந்த ஒரு விஷயத்துக்கு நான் எதிர்ப்பு தெரிவிச்சே தீர்வேன் அப்படின்னு பங்களாதேஷ்க்கு எதிராக இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சாரு. இதுலயே பங்களாதேஷ் இடைக்கால அரசு வந்து ஆடி போயிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த பைடன் அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்னதான் பங்களாதேஷ்ல வந்து மைனாரிட்டிஸ்க்கு அகேன்ஸ்டா தாக்குதல் நடந்தாலும் அவங்க வாயவே திறக்காம பங்களாதேஷ்ல அப்படி நடக்குதா, சரி பார்க்கலாம், இப்படிலாம் நடக்குதோ அப்படிலாம் நடக்குதோ அப்படின்னு மேலோட்டமா கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்காண்டி நம்ம india கூட வந்து அமெரிக்காவை எச்சரிக்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தோம். இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது இப்ப ட்ரம்ப் வந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பா பங்களாதேஷ்ல நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து குரல் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருவாரு. இதனாலதாங்க இப்ப பங்களாதேஷ் இடைக்கால அரசு வந்து ரொம்பவே பெரிய கலக்கத்துல வந்திருக்காங்க. இதனாலதான் ட்ரம்ப் மேல எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமா அந்த கோபத்தை அந்த நாட்டுல உள்ள மக்கள் மேல வந்து காமிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இதை வந்து பார்க்கும்போது நமக்கு செம காமெடியா வந்திருக்கு. இப்போ ஒரு நாட்டு தலைவரோட வெற்றியை வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா அந்த நாட்டு தலைவர் மேல இருக்கிற கடுப்பை மக்கள் மேலையா போய் காட்டுறது? என்ன ஒரு கீழ்த்தனமான வேலையை பங்களாதேஷ் வந்து பண்றாங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இது மட்டும் இல்லாம இப்ப பங்களாதேஷ் இடைக்கால தலைவரா இருக்கிற முகமது யூனஸ் வந்து இவர் ட்ரம்ப்புக்கு எதிராக இதுக்கு முன்னாடி பல விமர்சனங்களை வச்சுட்டாருங்க. எக்கச்சக்கமா பேசிவிட்டாரு மனுஷன். சும்மாவே ட்ரம்ப் யாராவது சின்ன வார்த்தை பேசினாலே திரும்ப ரெண்டடி சேர்த்து கொடுப்பாரு. இப்படி இருக்கும்போது யுனஸ் வந்து எவ்வளவோ விமர்சனங்கள் ட்ரம்ப் மேல வந்து வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது முகமது யூனஸ் சும்மா விடுவாரா? அதனால இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பங்களாதேஷை என்ன பண்ண போறாரோ அப்படின்றதான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் ரொம்பவே முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுதுங்க. அதே மாதிரி சைனா, பாகிஸ்தான் இது போன்ற நாடுகளும் ட்ரம்ப் வருகையினால கொஞ்சம் அச்சத்துல தான் வந்திருக்காங்க. ட்ரம்ப் வந்து அடுத்து என்ன பண்ண போறாரோ அப்படின்னு ரொம்பவே வருத்தத்துல வந்திருக்காங்க. ஆனா நீங்க வருத்தமா இருந்தா இருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலையே இல்லை, எங்களுக்கு யார் வந்தாலும் நாங்க ஒரே மாதிரி தான் இருப்போம் அப்படின்னு நம்ம ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து நம்ம இந்தியாவோட பாலிசியை பத்தி வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதையெல்லாம் விட ட்ரம்ப் வந்து ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில என்ன மாதிரி முடிவுகள் எடுக்க போறாரு அப்படின்றதுதான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்குங்க. ஏன்னா அவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான்லாம் இருந்திருந்தேன் அப்படின்னா இந்த போரை நடத்தவே விட்டுருக்க மாட்டேன், இந்த போர் நடந்திருக்கவே நடந்திருக்காது, நான் வந்து ஆட்சிக்கு வந்துட்டேன் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ரஷ்யா உக்ரைன் போரை வந்து நிறுத்துவேன் அப்படின்னு இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசியிருக்காரு. ஆனா இதுக்கு அவர் என்ன மாதிரி மாஸ்டர் பிளானை வந்து போட போறாரு, ரஷ்யா கூட எப்படி டீல் பண்ண போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாசம் வந்து பதவியேற்க வந்து போறாரு. ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் உலக அரசியல் எப்படி மாறப்போகுது, மற்ற நாடுகள்லாம் என்ன மாதிரி ஒரு ரியாக்ஷனை கொடுக்க போறாங்க அப்படின்றத பார்க்கறதுல ரொம்பவே ஆர்வமா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரம்ப் அவர்களோட வருகையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது எந்தெந்த நாடுகளுக்கு சாதகமா இருக்கும் பாதகமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிற கருத்துக்களையும் என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.